நான் குலதெய்வமாக வணங்குகிற மருத்துவர் ஐயா அவர்களே, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம், தன்னுடைய வரலாற்றை இழந்த இந்த சமுதாயம், கடகோடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை பார்த்து நீங்கள் சந்தித்து இந்த சமுதாயம் வளர வேண்டும், இந்த சமுதாயம் அனைத்து அதிகாரத்துக்கு வர வேண்டும், படிக்க வேண்டும், வேலை வாய்ப்புக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தனி இடஒதுக்கீடு வேண்டும், அதற்கு நாம் போராட வேண்டும், நீங்கள் எல்லாம் என் பின்னாடி வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அழைத்தீர்கள். உங்கள் பின்னால் நாங்கள் எல்லாம் என்னை போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மாணவர் பருவத்தில் உங்கள் முன்னால் நாங்கள் அடித்திரண்டோம். நீங்கள் அறிவித்தீர்கள், ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், தொடர் சாலை மறியல் போராட்டம், அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டு நாங்கள் சிறைக்கு சென்றோம். தமிழ்நாட்டிலே அனைத்து போராட்டங்களிலும் முதன்மையான மாவட்டம் என்பது தருமபுரி மாவட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதன்மையான இடத்தில் இன்றைக்கு கூட இந்த கட்சியினுடைய கண்ணியத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தருமபுரி மாவட்டம் தான். ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கக்கூடிய ஆதங்கத்தை நான் அவசியம் நான் வெளிப்படுத்தியாக வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்களே, தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவனுக்கும் இல்லாத துணிச்சல் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. மிகப்பெரிய புரட்சியாளர் நீங்கள், மிகப்பெரிய முற்போக்குவாதி நீங்கள், மிகப்பெரிய பகுத்து பகுத்தறிவாளர் நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உங்கள் முன்னால், உங்கள் பின்னால் நாங்கள் எல்லாம் அணிவகுத்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் அணிவகுத்தோம். சாதனை படைத்தீர்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தீர்கள். எங்களுக்கு மட்டுமில்ல, இன்னும் பல சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தீர்கள். அரசு அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று இந்த கட்சியை ஆரம்பித்து சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மத்திய அமைச்சர்கள் எல்லாம் உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல சாதனைகளை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். யாராலும் மறுத்துவிட முடியாது. உங்களுடைய உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, சிறைவாசம் யாரும் இதுவரை எந்த ஒரு தலைவனும் செய்தது கிடையாது. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு அடுத்தபடியாக இந்த கட்சியை, இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் தேவைப்படும் போது நீங்கள் அடையாளப்படுத்தினீர்கள். யாரை? உங்கள் பிள்ளை என்பதற்காக அல்ல, ஒரு திறமையான, ஒரு வல்லமை படைத்த ஒரு இளைஞரை எங்கள் முன்னால் நீங்கள் அடையாளப்படுத்தினீர்கள். சிறிய வயதில், திரும்ப திரும்ப சொல்றீங்க, சிறிய வயதில் முப்பத்தைந்து வயதில் மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய சுகாதாரத்துறை மத்திய அமைச்சரை அவரிடம் கொடுத்தீர்கள். அந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாட்டு தலைவர்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் சாதனை படைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் பல மேடைகளிலே நீங்களே பேசியிருக்கிறீர்கள். அடுத்தபடியாக இந்த கட்சி மூன்றாவது ஒரு அணியாக இந்த நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் வேட்பாளரை யாரை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்விக்குறி எழும்போது மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தீர்கள். சேலத்திலே மாநாட்டை கூட்டி அந்த சேலத்திலே அறிவித்தீர்கள். முதலமைச்சர் வேட்பாளராக எங்கள் மருத்துவர் anbumani ramadoss அவர்களை அறிவித்தார்கள். நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களிலே தகுதியான முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் அடையாளம் காட்டிய அவர்தான் இன்றைக்கு தகுதியான தலைவர். இது எங்கு வேண்டுமானாலும் சொல்லுவேன், எந்த மேடையில் வேண்டுமானாலும் நான் முழங்குவேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த கட்சியினுடைய தலைவராக நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இதற்கு முன்னால் இருபத்தைந்து ஆண்டு காலம் கட்சியினுடைய தலைவராக இருந்தார்களே, அவர்கள் செய்யாத சாதனை எங்கள் சின்னையா என்ன செய்யல? மாற்றம் முன்னேற்றம் anbumani என்ற முழக்கத்தை வைத்து இந்தியாவில் யாரும் செய்யாத, யாரும் முன்னெடுக்காத இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அருமையான நல திட்டங்களை எல்லாம் அவர் கொடுத்தார். ஆனா சாபக்கேடு இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவர் பக்கம் அன்றைக்கு நிற்கவில்லை. நிறுத்திருந்தால், இந்த நாட்டு மக்கள் நினைத்திருந்தால் இந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது வேறு விதமாக இருந்திருக்கும். அது இந்த நாட்டினுடைய, இந்த மாநிலத்தினுடைய ஒரு சாபக்கேடு. இப்படிப்பட்டவரை நீங்கள் ஏற்று சொன்ன அவர் எல்லா சாதனையும் படைத்தவர். ஒட்டுமொத்த எங்கள் இளைஞர்கள் எல்லோரும் எங்களுடைய எதிர்காலம், இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் மருத்துவர் anbumani ramadoss என்பதை இன்றைக்கு உணர்ச்சி பூர்வமாக இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ரத்த அணுக்களிலும் இன்றைக்கு ஊறி போயிருக்கிறது.
இந்த சூழ்நிலையில் மருத்துவர் ஐயா அவர்களே, நீங்கள் இருக்கிற வரை எங்களுடைய தெய்வம் நீங்கள் தான். என்னுடைய கோயில், எங்களுடைய கோயில் தைலாபுரம் தோட்டம்தான். என் வாழ்நாளில் உங்களை தவிர வேற யாரையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. நீங்கள் தான். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் பின்னால் அணிதிரண்டு வந்தவர்கள். ஒட்டுமொத்த என்னை போன்ற ஆயிரக்கணக்கான உழைப்பாளிகளுடைய, தொண்டர்களுடைய, தியாகிகளுடைய உணர்வை இன்றைக்கு நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். ஒரு மாத காலமாக உண்மையான உழைப்பாளிகள், இந்த பாட்டாளிகள் சரியாக தூங்கல, சாலையில நடமாட முடியல, டீ கடையில உட்கார முடியல, கேட்கின்றவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஐயா அவர்களே, உங்களை இருகரம் கூப்பி ஒட்டுமொத்த இந்த தருமபுரி மாவட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளுகிறேன். நீங்கள் உருவாக்கிய இந்த இயக்கத்தை, உங்களை நம்பியிருக்கிற இந்த சமுதாயத்தை, எதிர்காலத்திலே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தயவு செய்து நீங்கள் அடையாளம் காட்டி அந்த தலைவரிடம் விட்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்கிறேன், ரத்த கண்ணீரோடு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். தயவு செய்து இந்த இயக்கத்தை சிந்தாமல் சிதறாமல் எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் anbumani ramadoss அவர்களிடம் விட்டு செல்லுங்கள். உங்களுடைய உங்களை சுற்றி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சதி கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சதி கூட்டம் எப்படியாவது சதிக்காரர்களுடைய தூண்டுதல் பெறதால் இந்த இயக்கத்தை உடைக்க வேண்டும், பலவீனப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது. நான் தனியாக உங்களை பார்க்கும்போது கூட கேட்டேன், இவரை தவிர உங்களுக்கு அடுத்த தலைவர் யாருக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க, எங்களுக்கு யார் இருக்கிறாங்க போது நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். ஆகவே அதில் அதற்கு உங்களிடம் விடை இல்லை. நான் அவர் நீங்கள் கேட்கும் போது ஒரே ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எங்கிட்ட தலைவர் பதவி. நான் கேட்கிறேன், ஒரு வருடம் இல்ல, பத்து வருடம் இல்ல, நீங்களா பார்த்து அறிவித்தீர்கள், நீங்களா பார்த்து அடையாளப்படுத்தி விட்டீர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவரை நீங்கள் சிறுமைப்படுத்தி விட்டு, பொதுவெளியிலே அவமானப்படுத்தி விட்டு, நாளைக்கு எப்படி இந்த தொண்டர்களும் இந்த மக்களும் அந்த தலைவனை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
மீண்டும் உங்களை உங்கள் திசையை நோக்கி நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களே, நீங்க எப்படி இந்த இயக்கத்தை வளர்த்து எடுத்த பொறுப்பும் கடமையும் பெருமையும் உங்களுக்கு உண்டோ, அதே கடமையும் பொறுப்பும் இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவனிடம் விட்டு செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. ஆகவே எங்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களும் ஏற்றுக்கொண்டக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். நீங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம், உங்கள் பிள்ளையாக நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம், இந்த கட்சியினுடைய தலைவனாக எடுத்துக் கொள்ளலாம். எங்களுக்கு இந்த இயக்கத்தில் எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸை போல ஒரு சிறந்த தலைவன் யாரும் கிடையாது. இந்த இயக்கத்தில் இருக்கிற பல லட்சம் பல கோடி தொண்டர்களும் இன்றைக்கு அவர் பின்னால் செல்வதற்கு நாங்கள் சபதம் ஏற்றுக்கொண்டோம். உங்களை உங்களுக்கு பின்னால் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கூப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் சென்று சிறைக்கெல்லாம் சென்று உங்கள் பின்னால் இருந்த தொண்டர்கள் அடிப்படையிலே உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த இயக்கத்தை தயவு செய்து எந்த ஒரு சதி கூட்டத்துக்கும் நீங்கள் ஆளாகாமல் இந்த இயக்கத்தை அப்படியே அவரை விட்டு செல்ல வேண்டும். அவர் வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை பெரிய அளவிலே வளர்த்தெடுத்து மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை வரக்கூடிய மிகப்பெரிய வல்லமை அவரிடம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, அதே தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பையும் நான் சின்னையாவை நோக்கி ஒரே ஒரு வினாவை முட்ட வைக்கிறேன். என்றைக்கிருந்தாலும் பெற்றெடுத்து உங்களை வளர்த்தி ஆளாக்கி இந்த அரசியலை இந்த வளர்த்தெடுத்தவர் அவர்தான், ஐயாதான். அதுல மாற்று கருத்தே ஒன்று இருக்க முடியாது. யாரோ ஒருவருடைய சிலரால் இதை தடம் புரளுவதற்கு தவறான அங்க விஷயங்களை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர் பெற்றோர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சியினுடைய நிறுவனர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சியை இரவு பகல் என்று பாகராமல் பட்டி தொட்டியெல்லாம் எல்லா கிராமங்களுக்கும் சென்று களி கூழு சாமச்சோறு என்று அனைத்தையும் சாப்பிட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தியவர். பல ஆயிரம் கிராம அதாவது கிராமங்களுக்கு தந்தை பெரியாருக்கு பிறகு தமிழ்நாட்டிலே அதிக கிராமங்களுக்கு சென்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதெல்லாம் இந்த வரலாற்றில் யாரும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட தலைவரை கடைசி வரை நமக்கு வழிகாட்டி அவர்தான். அவருடைய ஆலோசனை அடிப்படையிலே, அவர் சொல்லுகின்ற வழியிலே இந்த கட்சியினுடைய நிறுவனர் அடிப்படையிலே நீங்கள் அவருடைய வழிகாட்டை ஏற்று, அவருடைய ஆலோசனையை ஏற்று, இந்த முரண்பாடுகளை எல்லாம் களைந்து இந்த இயக்கத்தை நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களே, மருத்துவர் ஐயா அவர்களே, உங்களை, அதுதான் என் வாழ்நாளிலே உங்களைப் போல ஒரு புரட்சியாளர், உங்களைப் போல ஒரு தியாகம், நீங்கள் தமிழ்நாட்டிலே செல்லாத சிறை கிடையாது. எல்லா துன்ப கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை தலை நிமிர்ந்து நடக்க வைத்த நீங்கள் மேலும் தயவு செய்து எங்களை தலை குனிய விடாமல் இந்த சமூகத்தையும் இந்த இயக்கத்தையும் இந்த கட்சியும் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை நீங்கள் வெளிவிட்டு செல்ல வேண்டும் என்று இந்த கேட்டுக்கொண்டு.